சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கல்லாநத்தம் ஊராட்சியில் முட்டல் கிராமம் கல்வராயன் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இங்கு ஆனைவாரி நீர்வீழ்ச்சி மற்றும் முட்டல் ஏரி வனத்துறையின் சூழல் சுற்றுலா திட்டத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது. முட்டல் ஏரியில் படகு சவாரி மற்றும் நீர்வீழ்ச்சியில் சுற்றுலா பயணிகள் குளிக்கும் வசதி, வனப்பகுதியில் பொழுதுபோக்கு வகையில் குடில் பூங்கா மற்றும் சிறுவர்கள் விளையாட வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் தார் சாலை, காட்டெருமை, மான், யானை உள்ளிட்ட சிலைகள் கண்களை கவரும் வகையில் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருவதால் ஆத்தூர் மட்டுமின்றி கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், சேலம், விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆனைவாரி நீர்வீழ்ச்சிக்கு வருகை தந்து விடுமுறை நாட்களில் தனது குடும்பத்துடன் குளித்து மகிழ்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக கோடை வெயிலின் தாக்கம் வாட்டி வதைத்து வந்த நிலையில் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் குறைந்து காணப்பட்டு வந்தது. மேலும் நீர்வரத்து இல்லாததால் சுற்றுலா பயணிகள் நீண்ட நேரம் காத்திருந்து நீர்வீழ்ச்சியில் குளித்து வந்தனர். நேற்று இரவு விடிய விடிய பெய்த கனமழையால் ஆனைவாரி நீர்வீழ்ச்சிக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்தது. தொடர்ந்து கல்வராயன் மலைப்பகுதியில் கனமழை பெய்து வருவதால் ஆனைவாரி நீர்வீழ்ச்சியில் தற்போது நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தற்போது ஆனைவாரி நீர்வீழ்ச்சியில் ஆர்ப்பரித்து கொட்டும் வருகிறது. இந்நிலையில் இன்று சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க வனத்துறை அனுமதி வழங்கியதில் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.